சென்னை மின்சார வாரிய தலைமை அலுவலகம் பின்புறம் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு அப்ரண்டிஸ் ட்ரேட் யூனியன் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் ஆர் மகேந்திரன் மற்றும் மாநில பொது செயலாளர் பி நந்தகுமார் ஆகியோர் தலைமை வகித்தனர் தமிழக அரசே வாரியமே வழங்கிட வழங்கிடு மின்சார வாரியத்தில் அப்பண்டிஸ்பம் பயிற்சி முடித்த எங்களுக்கு பணி நியமனம் வழங்கிடு பணியிடுங்கள் ஏ பணியிடுங்கள் வேலையெல்லாம் இளைஞர்கள் கொண்டு நிரப்பிடே வாரியமே வாரியமே மின் வாரிய வாரியமே கல்லினர் கொண்டு வந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்துவிடு வழங்கிவிடு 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 மின்சார வாரியத்தில் காலி பண்ணிடங்கள் உள்ளது நிலையில் மின்சார வாரியத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களுக்கு டி தேர்வில் இருந்து விலக்கு அளிக்க வேண்டும் அப்ரண்டிஸ்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு கொண்டு வந்த ஜிஓ நூற்றி நாற்பத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வந்த ஜிஓ நூற்றி பதினெட்டு ஆகியவைகளை கருத்தில் கொண்டு இரு ஆணைகளையும் அமல்படுத்த வேண்டும் மத்திய அரசின் அறிவுறுத்தல் படி குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதம் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் தற்போது அறிவித்திருக்கும் ஆட்த்தேர்வில் உள்ள பணியிடங்களுக்கு மேற்குறிப்பிட்ட இந்த இரண்டு கோரிக்கைகளையும் நிறைவேற்றிட வேண்டும் மின்வாரியத்தில் உள்ள காலிப்பணியிடங்கள் ஐடிஏ டிப்ளமோ பிஇ அப்ரெண்டிஸ் முடித்தவர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் இட முறையாக அமல்படுத்த வேண்டும் வாரியத்தில் பயிற்சி முடித்த பெண்களுக்கு உடல் தகுதி தேர்வு பழைய சைக்கிளிங் முறையில் அமல்படுத்த வேண்டும் அப்பரெண்டிஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இரண்டாயிரத்தி பதினான்குன் படி மின் கொள்கை முடிவு எடுக்க வேண்டும் வாரியத்தில் படித்து முடித்தவர்களுக்கு இட ஒதுக்கீடும் நீதிமன்றம் அறிவித்த ஆணையை அமல்படுத்த வேண்டும் என்று கூறினார் இந்த மின்சார வாரியத்தில் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களுடைய வாழ்வார சம்மதப்பட்டதாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது இதில் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மற்றும் மின்சார வாரியம் டிஎன்பிசி மூலியமாக இப்பொழுது தேர்வு வந்து கனெக்ட் பண்ணிருக்காங்க இதுல பாத்தீங்கன்னா தமிழக மின்சார வாரியத்துல அப்பண்டிஸ் பயிற்சி முடிச்சவங்க ஐடிஐ டிப்ளமோ பி இந்த மாதிரி நாங்க எல்லாருமே பயிற்சி முடிச்சவங்க இருக்கிறோம் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது இன்னொன்னா வாரியத்துல பயிற்சி முடிச்சவனுக்கு முதல் பிரிபரன்ஸ் கொடுத்துட்டு தான் அடுத்தது வந்து வெளியே ஆள் எடுக்கணும் சொல்லி இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டரே கொடுத்துருக்காங்க ஆனால் கொள்கை முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லி ஒரு மதிப்பெண் அப்பண்டிஸ் பயிற்சி முடிச்சவனுக்கு ஒரு மதிப்பெண் கொடுத்து முன்னுரிமை கொடுத்து கண் துடிப்பு வேலைகள் சரியாக செஞ்சுட்டு இருக்காங்க இது முக்கியமான விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை தமிழக மின்சார வாரியம் தொடர்ந்து புறக்கணிக்கிறது கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் மின்சார வாரியத்தில் அப்பண்டிக்ஸ் பயிற்சி முடித்தவுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த திட்டத்தை தமிழக அரசு மின்சார வாரியம் தொடர்ந்து புறக்கணித்து கொண்டே வருகிறது வாரியத்தில் பயிற்சி முடித்துடைய நிலைமை நாளுக்கு நாள் கேள்விக்குரிய பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெளிவாகவே கொடுத்துருக்காங்க ஆனா இன்னைக்கு வந்து வாரியத்தில் பயிற்சி முடிச்சவனுக்கும் தேர்வு இந்த தேர்வுனா வந்து ஆல்ரெடி வந்து வாரியத்தில் பயிற்சி முடிச்சவங்க எல்லாருமே நாங்கள் தேர்வு எழுதி பாஸ் பண்ணியிருக்கோம் இன்னொன்னு முறையான பிராக்டிக்கல் இருந்து எல்லாமே பண்ணி பாஸ் பண்ணியிருக்கோம் தொடர்ந்து இது புறக்கணிப்பதற்கான காரணம் என்ன என்று தெரியவில்லை மின்சார வாரியத்தில் இன்னொன்னு கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை வந்து ஸ்டாப் பண்றதுக்கு இவங்க யாருங்க கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை முத்தமிழ் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை ஐடிஐ மாணவருடைய மாணவருடைய நலன் இருக்குது அதுல பாலிடெக்னிக் மாணவருடைய நலன் இருக்குது பி முடிக்கக்கூடிய மாணவருடைய நலனை இத்தனை பேர்த்துடைய நலன் கருதி டாக்டர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை தொடர்ந்து புறக்கணிப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கறது எங்களுடைய கேள்வி இப்ப டிஎன்பிசி ல தேர்வுகள் கொண்டு போயிட்டாங்க நமது மாண்புமிகு முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரு ரயில்வே துறையில வந்து நம்ம தமிழ்நாட்டு பகுதியில அப்பண்டிஸ் பயிற்சி முடிச்சவர்களுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருந்தார் அந்த கடிதம் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது ரயில்வே துறையில இன்னைக்கு பயிற்சி முடிச்சவங்க இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க அப்ப நம்ம முதல்வர் அறிவிச்சோம் இது எல்லா விஷயங்களும் மின்சார வாரியத்துக்கு தெரிந்தும் ரொம்ப புறக்கணிக்கிறாங்க வாரியத்துல பயிற்சி முடிச்சவனுக்கான முழுமையான ஒரு ட்ரைனிங் பெற்றவன் இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்களுடைய அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு இதெல்லாமே கருத்தில் கொண்டுதான் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து சிஎம் வந்து செய்யறாங்க ஆனா வந்து தமிழக அரசு மின்சார வாரியம் வந்து தொடர்ந்து வாரியத்தில் பயிற்சி முடிச்சோன்னு ஒதுகிற்கான சூழ்நிலை பண்றாங்க இது வந்து தமிழக அரசு முதலாவது கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் இந்த தொட்ட திட்டத்தினால் வந்து எத்தனை பேர் பயன் அடைஞ்சிருக்காங்க கடந்த பத்து வருடமா ஏடெம்கே ஆட்சியில் நீங்க பாத்தீங்கன்னா முன்னாள் இருந்த ஆட்சியாளர்கள் வந்து பத்து வருடம் முறைக்கி வச்சுட்டாங்க மறுபடியும் இவர் வந்து தலைவர் வந்து பில்லுல நீங்க நீங்க பாத்தீங்கன்னா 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 ஆயில் நிறுவனத்துல இதுல பிரஸ் மீடியா பயிற்சி பயிற்சி நிறுவனத்தில் பணி நிதியின் படி எழுத்து தேர்வு மற்றும் வாய்மொழி தேர்வின் மூலம் பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் ஜியோ வந்து கலைஞர் போட்டு வச்சிருக்காருங்க முத்தமிழர் டாக்டர் கலைஞர் போட்டு வச்சிருக்காரு சரிங்களா இருப்பினும் மேற்படி நிறுவனத்தில் ஏற்கனவே தொழில் பலனின் பயிற்சி பெற்றது எழுத்து தேர்வு எழுத்து தேர்வு எழுத வேண்டிய அவசியம் இல்லை இருப்பினும் வாய்மொழி தேர்வில் கலந்து கொள்வது அவசியம் என்று ஜிஏ பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படி இப்படி இருக்கிற சூழ்நிலையில தமிழக மின்சார வாரியம் வந்து வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்களை தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு அவர்கள் அவர்கள் செய்வது அவர்களுக்கு நன்றாக தெரியும் ஏன் வாரியத்தில் பயிற்சி முடித்தவனுடைய நிலைமை இன்னைக்கு வந்து ரொம்ப நாளுக்கு நாள் மோசமா இருக்கு வாரியத்தில் பயிற்சி முடிச்சோன்னு கொண்டு வந்தால் வாரியமும் நல்லா இருக்கும் தொழிற்பயிற்சி நிலை முக்கியமாக நீங்க பாத்தீங்கன்னா ஐடிஐ ஐடிஐல வந்து இன்னைக்கு மாணவருடைய எண்ணிக்கை தொடர்ந்து குறைவாயிடுச்சு எதனால குறையாயிருச்சு பிரைவேட் இண்டஸ்ட்ரியில இருக்குது இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்றாங்கன்னா அந்த அப்பன்னியஸ் இருக்காங்க ஒரு வருஷம் முடிஞ்சா அவனை தாட்டி விடுறதுதான் பாக்குறாங்களே தவிர அவனுக்கான இட ஒதுக்கீடு கொடுத்தா அரசு கல்லூரிகள் மற்றும் ஐடிஐகள் வந்து மாணவர்கள எண்ணிக்கை அதிகமாகும் கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை தொடர்ந்து மின்சார வாரியம் புறக்கணிச்சுட்டு வருது அதை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொருளாளர் ஆர் குருமூர்த்தி துணைத் தலைவர் பிஎம் ஞானசிவம் இணை செயலாளர் எஸ் முருகராஜ் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் உட்பட சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்